இந்த தானிய உணவு என்பது மனித உணவு கிடையாது. தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட்டனால மனுஷங்க அடைந்த துன்பங்களுக்கு அளவே கிடையாது. இந்த போர்கள் நடந்தது பார்த்திங்களா? காலங்காலமாக போர்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. உலகங்கள் கண்டுபிடிச்ச நாள்லேருந்து போர்கள் நடந்துட்டு, கத்தி, அருவா, ஈட்டி, அப்புறம் வந்து துப்பாக்கி எல்லாம் கண்டுபிடிச்சி ரொம்ப லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் போர்களால் அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு நாட்டுக்கு நாடு சண்டை போட்டாங்க, தெருவுக்கு தெருவு சண்டை, ஊருக்கு ஊர் சண்டை போட்டாங்க, குடும்பத்துக்கு குடும்பம் சண்டை போட்டு போரிடுவது, சண்டையிடுவது, இதுதான் மனித சண்டையிட்டு சாவது, இதுதான் மனித வாழ்க்கையாக இருந்திருக்கு. இந்த இனப்பெருக்கம் பாருங்க, இனப்பெருக்கம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி தான் இந்த மனித வாழ்வில் வந்து இனப்பெருக்கம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ரெண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி இப்போ இந்தியாவோட மக்கள் தொகை ஒரு 30 கோடி தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 120 கோடி பேர் இருக்காங்க. இந்தியா உலகத்திலே முதல் மக்கள் தொகை. இந்த உலக மக்கள் தொகை கூட இந்த போருக்கு அப்புறம் தான் அதிகமாச்சு. போருக்கு முன்னாடி மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருந்தது. போர் இரண்டாம் உலகப் போர் நடக்கிற வரைக்கும் மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருந்தது. ஏன்னா வந்து மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு இந்த சண்டையிடுகிற வழக்கம், இந்த சண்டையிட்டே செத்து போனாங்க, போரிட்டே செத்து போனாங்க. ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், உலகம் முழுக்க சண்டை நடந்துக்கிட்டு இருந்தது. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஐரோப்பா சண்டையிடுவது தான் இந்த மனித வாழ்க்கை முறையாகவே இருந்தது. சண்டை போட்டு செத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் சண்டை, போர்னு சொல்லி அங்கங்கே. இதுதான் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திச்சு. அப்புறம் அந்த காலத்தில் போர், இந்த நோய்களும் இருந்தது. ஏன்னா மனித உணர்வுகளை இவங்களால் புரிஞ்சிக்கவும் முடியல, அதனால தான் சண்டை போடுறாங்க. மனித உணர்வுகள், உனக்குள்ளே இருக்கிற அந்த பயம் இருக்குதுல்ல, அதை நீ ஒத்துக்கணும். அந்த உணர்வுகளுக்கு நீ புரிஞ்சிக்கோ, உனக்குள்ளே பயம் இருக்குது, அதை நீ ஒத்துக்கோ. பயம் இல்லை அப்படின்னு தைரியமாக இவங்க சண்டை போட்டாங்களா, அந்த மாதிரி சண்டை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த உணவு தான் காரணம். நீங்கள் சாப்பிட்ற உணவு தான் காரணம். அவங்க சாப்பிட்ட உணவு தான். தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் அப்படின்னு இந்த உணவுகள் சாப்பிட்டாங்கல்ல, இந்த உணவுகள் தான். அதனால தான் சண்டை போட்டே செத்து போனாங்க மனுஷங்க. ஏன் இப்படி சண்டை போட்டு சாவுறாங்க அப்படின்னா இவங்க சாப்பிட்ற உணவு தான். ஒரு உணவை சாப்பிட்டா ஏற்படுகிற விளைவுகளை பாருங்கள். நோய்கள், சண்டை போடுவது, நோய்கள் ஆரோக்கியத்தோடு போய் சண்டை போடுது. இந்த உணவுகளை சாப்பிட்ட உடனே உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியோட போய் சண்டை போடுது. அப்புறம் வந்து சண்டை போடுது, அதனால நோய் வருது, ஆரோக்கியம் அழிஞ்சு போகுது, நோய் வருது. அழிவை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறோன்னா நாம் மட்டும் அழிஞ்சால் போதாது, இந்த உலகத்தையே அழிச்சாதான் அழிச்சிடணும். நாம் மட்டும் அழிவை நோக்கி போகக்கூடாது. இந்த உணவை சாப்பிட்றதுனால உடம்பு அழிவை நோக்கி போகுது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியோட போய் இது சண்டை போட்டு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி நோய் வருது. அப்போ நாம் மட்டும் நோய் வந்தால் சாகக்கூடாது, இந்த உலகமே செத்துடணும் அப்படின்னா அந்த கொலைவெறி தான் இங்கே நடக்கிற போர்கள், சண்டைகள், இதுக்கெல்லாம் காரணம். ஒரு நாட்டுக்கு நாடு மட்டும் சண்டை நடக்கலை, ஊருக்கு ஊர், தெருவுக்கு தெரு, சாதியெல்லாம் எதுக்காக சண்டை போடுறதுக்காகவே உருவாக்குனாங்க சாதி.
சண்டை போடுவதற்கு ஏழை, பணக்காரர், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து சண்டை போடுவதற்கு நல்ல காரணமாக இருக்கும். உயர்ந்தவர், தாழ்ந்தவர், அந்த சாதி, இந்த சாதி, கருப்பு, வெள்ளை, இதெல்லாம் சண்டை போடுவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நீ அந்த நாட்டுக்காரன், இந்த நாட்டுக்காரன் அப்படின்னு இதெல்லாம் சண்டை போடுவதற்காகவே. சண்டை போடுறதுக்கு இவங்களுக்கு ஒரு காரணம் தேவை. அதனால் இந்த மாதிரியான மனப்பான்மைக்கு என்ன காரணம்? அந்த அந்த உணவு முறை தான் காரணம். தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. இதெல்லாம் சண்டை போடுவதற்கான உணவுகள். இதை சாப்பிட்டிங்கன்னா சண்டை போடணுன்னு தான் தோணும். இந்த உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சண்டை போடணுன்னு தான் தோணும். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாம் உலக போருக்கு பிறகு நேரடியாக சண்டை போடுற அந்த வழக்கம் வந்து உலகத்தில் இல்லாமல் போச்சு. இப்போ வந்து மறைமுகமாக சண்டை போடுறோம். நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், கலெக்டராக போகிறேன், அரசியல்வாதியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கோடீஸ்வரராக போகிறேன், இதுவும் சண்டை தான். பிளம்பராக போகிறேன், அதுவாக போகிறேன், இதுவாக போகிறேன், பணக்காரராக போகிறேன், இதுவும் சண்டை தான். மறைமுகமாக பிறரை அழிப்பதற்கான ஒரு வேலை தான் இது எல்லாமே. இன்றைக்கி அப்படிப்பட்ட லட்சியங்களால் உருவானது. நான் கலெக்டராக போகிறேன், இன்ஜினியர், விஞ்ஞானியாக போகிறேன், அப்படி அந்த உணர்ச்சி பாருங்கள். கடைசியில் நான் விஞ்ஞானியாக போகிறேன், குண்டு தயாரிக்கிறாங்க, அணுகுண்டு, அணு உலை, ஆயுதங்கள் தயாரிப்பது, இப்படி எல்லாமே அழிவை நோக்கி இந்த நான் அதுவாக போகிறேன். தான் யார் நிரூபிக்கிறதுக்காக மற்றவன் செத்தா கூட கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் யார் நிரூபிக்கணும், நான் யாருன்னு காட்டுறேன் பாரு, அந்த லட்சியம் தானே. நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், தொழிற்சாலையை அமைக்க போகிறேன், வாகனங்களை தயாரிக்க போகிறேன். வாகன விபத்தில் நிறைய பேர் சாவறாங்க. இப்படி நோய்களால் எல்லாத்துக்குமே இந்த உணவு தான் காரணம். ஒரு உணவு ஏற்படுத்துகிற ஒரு வாழ்க்கை மாதிரி ஒரு விளைவுகளை பாருங்கள். உணவுன்னு சாதாரண ஏன் வந்து மாடு வந்து அந்த புல்லை மட்டுமே சாப்பிடுது? என்றைக்காவது அது மாற்றி சாப்பிட்ருக்கா? ஏன் வந்து அந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் என்றைக்காவது காய்கறிகள், பழங்களை சாப்பிட்ருக்கா? எப்போவும் அது ஏன் உணவு கட்டுப்பாடு. இதுதான் உனது உணவு, அதுக்குள்ளே இரு நீ. ஒரு பயங்கரமான கட்டுப்பாடு இருக்குது உயிர்களிடம், ஒரு பயங்கரமான கட்டுப்பாடு இருக்குது, உணவு கட்டுப்பாடு. ஆடு மாட்டுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, மாடுகளுக்குன்னு ஒரு உணவு இருக்குது, அது மாதிரி சிங்கம், புலி, சிறுத்தைகளுக்குன்னு ஒரு உணவு இருக்குது. அந்தந்த உணவுகளை அந்தந்த உயிரினம் தான் அதைத்தான் சாப்பிடணும், வேறு உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வலுவான கட்டுப்பாடு பிற உயிரினங்கள் இருக்குது. அப்போ மனுஷங்களுக்கும் மனித உணவுகளை சாப்பிடணும், மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். எதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது? தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. நீ அந்த எதெல்லாம் மனித உணவுகள் கிடையாதோ அதை போய் நீ திரும்ப சாப்பிட்டேன்னா அந்த கட்டுப்பாட்டை மீறினால் என்ன நடக்கும்? சண்டை போட்டே நீ செத்து போயிடுவ. சண்டை போட்டே செத்து போயிடுவ. நோய், உடல் எதிர்ப்பு, நோய் எதிர்ப்பு சக்தியோட சண்டை போட்டு ஆரோக்கியத்தை சாகடித்து நீ அப்புறமா செத்து போயிடுவ. பல வகையிலையும் மனுஷங்களோட சண்டை போட்டு செத்து போயிடுவ. ஒரு உணவை சாப்பிட்டா சண்டை போடணுங்கிற எண்ணம் ஏற்படுது பாருங்க.
உப்பு போட்டு சமைச்ச உணவு அளவுக்கு அதிகமான வலிமை வந்தவுடனே பிறரை அடிமைப்படுத்தணும், அடிமைப்படுத்தி நம்ம பெரிய செயல்களை செய்யணும். உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்பட்டோன்னா பெரிய செயல்களை செய்யணும். பெரிய செயல்களை செய்யணும் அப்படின்னா தனித்து நின்று செய்ய முடியாது. பல பேரை அடிமைப்படுத்தினா தான் நான் அந்த பெரிய செயல்களை சாதிக்க முடியும். அப்போ தான் அப்படி சாதித்தா ஆடம்பரமாக வாழ்வேன். அந்த மாதிரியான ஆசைகள் அதான் சண்டை போடுவதற்கான காரணங்கள். இதை சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை வரும், அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வரும். இந்த உணவுகளை சாப்பிட்டா தானியம், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர் உணவு, இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டா, உப்பு போட்டு சமைச்ச உணவு இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை, பிறர்கிட்ட சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் வரும், பிறரை நேசிக்கணுங்கிற எண்ணம் வராது. அப்படி அந்த மாதிரி ஒரு உணவு பார்த்திங்களா மனித மனப்பான்மையை மாற்றிடுது. சாதாரணமாக நினைக்கிறீங்க, அது வெறும் வயிற்றை நிரப்புற வேலை கிடையாது. உணவு என்பது வெறும் வயிற்றை நிரப்புகிற வேலை கிடையாது. இப்போ வந்து ஒரு சிங்கம், புலி, கரடிகள்லாம் வந்து இப்போ சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் வந்து பழங்கள் சாப்பிடுதுன்னு வைங்களேன், காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுதுன்னு வைங்க. அப்போ அதோட மிருக குணம் மாறுமா மாறாதா? நாய்கள்லாம் வந்து பழங்களை சாப்பிடுது, காய்கறிகளை சாப்பிடுது, வாழைப்பழத்தை சாப்பிடுது. சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் இப்போ வாழைப்பழத்தை சாப்பிடுது, பழங்களை சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க, காய்கறிகளை சாப்பிடுது, கீரைகளை சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க, புல்லை சாப்பிடுதுன்னு வைங்க. அப்போ அந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள்கிட்ட மிருக குணம் இருக்குமா? அந்த குணம் மாறுமா மாறாதா? அவை மென்மையான உயிரினமாக மாறுமா மாறாதா? மாறும் தானே. அப்போ ஒரு உணவு என்பது அவற்றின் குணத்தை தீர்மானிக்கிறது, ஒரு கொடூரமான ஒரு குணத்தை தீர்மானிக்கிறது. அவை மாமிசத்தை சாப்பிடுவதெல்லாம் சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் கொடூரமான ஒரு உயிரினமாக தெரிகிறது. அதுவே சிங்கம், புலி, சிறுத்தைகள் காய்கறிகளை சாப்பிடுதுன்னு வைங்க, கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்களை சாப்பிடுதுன்னு வைங்களேன், புல்லை சாப்பிடுதுன்னு வைங்க, சிங்கம், புலி, புலி பசிச்சு புல்லை போய் திங்குதுன்னு வைங்க, அப்போ அது புலியாக இருக்க முடியுமா? ஒரு புலின்னா ஒரு கொடூரமாக வேட்டையாடுகிற ஒரு உயிரினம். அப்போ அதோட குணமே மாறிடும். உணவு மாறிச்சுன்னா அதோட குணமே மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பூனையை நம்ம வளர்க்குறோம் வீட்டில். நீங்கள் அதுக்கு வந்து பூனை நாயெல்லாம் வளர்க்குறோம், தினம் தினம் சாப்பாடு போடுறீங்க. சாப்பாடு போடும்போது அது மென்மையான உயிரினமாக மாறி வேட்டையாடுகிற குணத்தையே மறந்துடுது. எலி கூட விளையாட ஆரம்பிச்சிருது. எலியை பார்த்தோன்னே எலியை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருது. இப்போ ஏன்னா அதோட உணவு முறை மாறுது. நீங்கள் நம்ம வீட்டில் சாப்பிட்ற சோறு இதெல்லாம் வைக்கிறோம், சோறு, தயிர் சாதம் இதெல்லாம் அந்த பூனைக்கு வைக்கிறோம், சமைச்ச உணவுகளை வைக்கிறோம். அப்போ அதோட குணம்லாம் மாறி போகுது. இந்த மாதிரி உணவுகள் மாறும்போது அதோட குணமும் மாறிப்போகுது. மென்மையான உயிரினமாக மாறி பூனைகள் வந்து எலியை வேட்டையாட பயப்படுது. எலியை பார்த்தா பயப்படுகிற ஒரு உயிரினமாக பூனையே மாறிடும். அப்போது உணவு மாறும்போது அதோட இயல்பு மாறுதா இல்லையா? அதனால தான் வந்து உணவு வந்து நமது மனநிலையை தீர்மானிக்கிறது, நமது வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறது, நம்ம சிந்தனையை தீர்மானிக்கிறது, நமது எண்ணங்கள் செயல்பாடுகளை தீர்மானிக்கிற ஒரே ஒரே ஆயுதம் உணவு தான். அப்போ உணவு தான் இவ்வளோ துன்பங்களுக்கு காரணம். இன்றைக்கி செத்துக்கிட்ட அடிச்சுக்கிட்டு செத்து போர்னால் அடிச்சுக்கிட்டு லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் செத்தாங்க. குண்டு போட்டு துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டு காலெல்லாம் கண்ணி வெடியில் காலெல்லாம் வெடித்து போய் அந்த காலெல்லாம் துண்டாகி துடி துடிச்சு செத்தாங்களே. எல்லாத்துக்கும் காரணம் பின்னாடி இருக்கிற அவங்க சாப்பிட்ற உணவு தான் காரணம்.
எவ்வளோ ஒரு மோசமான உணவு பார்த்தீங்களா? ஒரு உணவு இந்த வேலையை செய்யுமா? ஒரு இப்படிப்பட்ட வேலையை செய்யுமா? பின்ன செய்யாதா? நீ துடி துடிக்க ஒரு உயிரினத்தை நீ கொல்ற, கொன்று அதோட மாமிசத்தை சாப்பிட்ற. ஒரு ஆட்டோட கழுத்தை, மாட்டோட கழுத்தை அறுத்து கொடூரமாக அதோட உணர்ச்சிகளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல், கருணை இல்லாமல், இரக்கம் இல்லாமல், ஈவு இரக்கம் இல்லாமல் நீ மாமிசத்தை சாப்பிட்ற. அப்படி சாப்பிட்ற உனக்கு எங்கே வந்து மனிதத்தன்மை இருக்க போகுது? உனக்கு எங்கே கருணை இருக்க போகுது? அதனால தான் நீ சண்டை போட்டே சாவுற. பிற உயிரினங்களை நீ துடி துடிக்க கொன்று அதோட இறைச்சி சாப்பிட்றதுனால தான் நீ அதுக்கு தண்டனை தான் நீ வந்து நீயும் சண்டை போட்டே சாவுற. போரிட்டு சாவுற. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, லட்சியவாதியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபத்தான உயிரை பணயமாக வச்சு உன் சாதனைக்கு, உன் லட்சிய வாழ்க்கைக்காக உன் உயிரை பணயமாக வச்சு அப்படியே நீ செத்து போயிடுற. நோய்களை வரவழைச்சிக்கிட்டு நோய்களோட விபத்துகள்லையும் ஆபத்துகளோடையும் கடைசியில் நீயும் செத்து போகிற. அதனால் பிற உயிரினங்களை நீ ஏன் கொல்லக்கூடாது? அப்படி கொன்னா அதோட சாபம்தான், அதோட பலன்தான் நீயும் சாவுற, அதே மாதிரி தாவுற. பிற உயிரினங்களை நீ எப்படி துடி துடிக்க கொன்று செத்தியோ, பிற உயிரினங்களுக்கு எந்த அளவுக்கு நீ துன்பத்தை கொடுத்தியோ, அதே மாதிரி தான் நீயும் அது மாதிரி தான் சாவுற. மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டா மீனை சாப்பிட்ற, போய் அது சந்தோஷமாக அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதோட அதை வேற ஒரு மீன் பிடிச்சி சாப்பிட்டா அதுக்கு நீயும் பொறுப்பு கிடையாது. அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை கூட புரிஞ்சிக்காமல் அதை பிடிச்சி நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற. அதோடு அது துடிக்கிறது, அதுக்குன்னு ஒரு உணர்வு இருக்குது, அதுக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஒரு ஆடு, மாடு, மானு, முயல், பன்னி, அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. நீ அதை போய் பிடிச்சி சாப்பிட்ட, அதை போய் கரகர கழுத்தை அறுத்து கொன்று துடி துடிக்க அது ஓலமிடுகிற, அதெல்லாம் உனக்கு புரியலை. அப்போ உனக்கு புரியலைங்கும் போது உனக்கு மனுஷங்களையும் புரிஞ்சிக்க முடியல. உணர்ச்சிங்கிறது பொதுவானது, மனித உணர்வுகள் அப்படின்லாம் இல்லை, உணர்வுகள் உயிரினங்களுடைய உணர்வுகள், அதை நீ புரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டா நீ பிற உயிரினங்களின் உணர்வையும் புரிஞ்சுப்ப. வலிங்கிறது உனக்கு மட்டும் கிடையாது, பிற உயிரினங்களுக்கு தான். ஆடுக்கும் மாட்டுக்கும் தான் வலி. உனக்கு மட்டும்தான் வலிக்குமா? ஆடு மாட்டுக்கு வலிக்காதா? ஆடு மாட்டுக்கு வலிச்சா அது உனக்கு புரியாதா? மனுஷங்களுக்கு வலிச்சா மட்டும்தான் உனக்கு புரியுமா? ஆடு மாடுகளோட கழுத்தை அறுத்து கொல்லும்போது உனக்கு புரியாத வலி மனுஷங்க துன்பப்படும் போது மட்டும் உனக்கு புரிஞ்சிருமா? அப்போது உயிரினங்களோட வலிகளை உன்னால் புரிஞ்சிக்க முடியல. அதனால தான் நீயே வந்து அந்த அந்த வலையில் மாட்டிக்கிற, வலி என்கிற அந்த வலைகளில் மாட்டிக்கிற. நீயே வலியை நோக்கி போகிற, அழிவை நோக்கி போகிற. மனுஷங்களோட உணர்வுகளையும் உன்னால் புரிஞ்சிக்க முடியல, ஆடு மாட்டுகளோட உணர்வுகளை உன்னால் புரிஞ்சிக்க முடியல. அதுபோல தான் மனுஷங்களோட உணர்வுகளையும் உன்னால் புரிஞ்சிக்க முடியாமல் சண்டை போட்டே சாவுற. அதனால் ஒரு உணவு பார்த்திங்களா, சண்டை போடணுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி அந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, தயிர், மோர் உணவு அது சாப்பிட்டா சண்டை போட்டே மனுஷங்க செத்து போயிடுவாங்க. ஒரு உணவு என்ன வேலையை பார்க்குது பார்த்தீங்களா? அதனால் நம்ம உணவை மாத்திரம் நீங்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவீர்கள்.
காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. தேன்லாம் சாப்பிடக்கூடாது. தேன் வந்து தேனீக்களின் உணவு, மனித உணவு கிடையாது. பால் வந்து தாய்கிட்டேருந்து 6 வயசுக்குள்ளே தான் சாப்பிடணும். அது தாய்கிட்டேருந்து மட்டும்தான் குடிக்கணும். அது குழந்தையா இருக்கும்போது மட்டும்தான் குடிக்கணும். பெரியவங்கெல்லாம் குடிக்கக்கூடாது. இப்படி உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, மனிதர்களின் உணவு கட்டுப்பாடு, அதை கடைபிடிப்பதே மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தில் நீங்கள் ஈடுபடுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த போராட்டத்தை என்னாலலாம் இதெல்லாம் சாப்பிட முடியாது, நான் கண்டதையும் சாப்பிடுவேன் அப்படின்னு போனால் நோய்களோடையும் விபத்துகளோடையும் குற்றங்களோடையும் வன்முறைகளோடும் போராடி வாழவே முடியாமல் செத்து தான் போவீங்க.